வணக்கம் வியூயர்ஸ், நாம் இப்போ ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலின் ஆன்மீக பதிவாக துன்பங்களை துடைக்கும் மாமருந்து எதுன்னு பார்க்கலாம். துன்பங்களை துடைக்கிற மாமருந்தா நீங்கள் நினச்ச காரியம் நடக்கக்கூடிய பெருமருந்தாக இருக்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா காரிய சித்தி மாலை. குழந்தைங்க நல்லா படிக்கணுமா, பிள்ளை வர வேணுமா, தடைப்பட்ட திருமணம் நடக்கணுமா, நீங்கள் இந்த காரிய சித்தி மாலையை யூடியூப்பில் டவுன்லோடு பண்ணி வச்சு காலையிலையும் சாயந்தரம் சொல்லி வந்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் பலிக்கும், நடக்கும். பந்தம் அகற்றும் அனந்த குணம்பரப்பும் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிருந்து சுரக்குமோ, சந்தமறை ஆகமங்கலைகள் எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறத் தொழுகிறோம். உலகம் முழுதும் நீக்கமர ஒன்றாய் நிற்கும் பொருளெவன், உலகில் பிறங்கும் விவகாரங்கள் உறாத மேலாம் ஒழியாமல் உலகம் புரியும் வினைப்பயனை ஊட்டும் கணக்கன் எவனந்த உலக முதலை கணபதியை உவந்து சரணம் அடைகின்றோம். இடர்கள் முழுதும் எவனருளால் எரிபீழும் பஞ்சனம் ஆயும், தொடரும் உயிர்கள் எவனருளால் சுழற்வாழ்வதையும் உறச் செய்யும், கடவுள் முதலோர் கூறின்றி கர்மம் எவனால் முடிவுறும், அத்தடவு மறுப்பு கணபதி முன் சரணம் சரணம் அடைகின்றோம். இப்படி இந்த துதியை இப்போ நான் 3 பாட்டு சொல்லிட்டேன், இன்னும் 7 பாட்டு. இதை நீங்கள் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் சொல்லலாம். காலையில் நீங்கள் ஒரு அரை மணி நேரம் கூட சொல்லலாம். தவறாமல் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா காலையிலையும் சாயந்தரமும் 2 பழமோ பாலோ கற்கண்டோ பூஜைக்கு வச்சு இந்த பாடலையும் நீங்கள் சொல்லி பூஜை பண்ணி உங்கள் வேண்டுகோளை சொன்னீங்கன்னா விநாயகர் கண்டிப்பாக நடத்தி தருவார். கணபதி கணங்களுக்கெல்லாம் அதிபதி விநாயகர், அவருக்கு நிகரான நாயகன் அவரே தான். அதுதான் விநாயகர். இப்படி அவருக்கு நிறைய பேர்கள் இருக்கு. 16 இது முக்கியமானது. அதையும் நீங்கள் விநாயகரின் 16 நாமக்கள்னு யூடியூப்பில் பாருங்கள்.
அதையும் நீங்கள் தினமும் சொல்லிக்கிட்டு வரலாம். ஞான கடவுள் கணபதி. அருகில் விநாயகர் இருக்காரா, விநாயகர் கோயில் இருக்கா, தினமும் உங்களுக்கு முடிஞ்ச நேரம் போய் 2 தேங்காய் எண்ணெய் தீபம் போட்டுட்டு உங்கள் வேண்டுகோளையும் சொல்லிட்டு வந்தால் கண்டிப்பாக நடக்கும். எல்லாரும் குழந்தைகள் நல்லாகிறதுக்கு, குழந்தைகள் நல்லா படிக்க என்ன என்னன்னு கேட்காங்க. ஞான கடவுளான விநாயகரை கும்பிட்டாலே போதும், உங்களுக்கு உங்கள் குழந்தைகள் நல்லபடியாக வருவாங்க. இந்த நான் சொன்ன காரிய சித்தி மாலையை நீங்கள் உங்கள் இதில் செல்லில் சேவ் பண்ணி வச்சு தினமும் சொல்லிட்டு வாங்க. என் குழந்தை நல்லா படிக்கணும், அவன் நல்லபடியாக ஆகணும், நீ தான் அவனுக்கு உன்னோட குழந்தை அவன்னு சொல்லி வேண்டி நீங்கள் சொல்லி வந்தால் குழந்தைகள் நல்லபடியாக ஆவாங்க. அதே மாதிரி கணவன் மனைவி சண்டை, குழந்தை பேரு, திருமண வாழ்க்கை எல்லாத்துக்கும் வேண்டி நீங்கள் காரிய சித்தி மாலையவே சொல்லி வரலாம். நினச்ச காரியத்தை நடத்தி தருங்கிறதுனால தான் அந்த பாடலுக்கு பேரு காரிய சித்தி மாலை. காரிய சித்தினா என்னது? நடத்தி தருவது. காரிய சித்தினா நம்ம சொல்கிற காரியத்தை நடத்தி தருவது. நீங்கள் தினமும் படிக்க படிக்க, இப்போ நான் எப்படி பார்க்காம சொல்லணும் அதுபோல் மனப்பாடமாக உங்களுக்கு வர தொடங்கிடும். நீங்கள் வேலை செய்துக்கிட்டே சொல்லலாம். வீட்டு வேலைகள், வாஷிங் மிஷினை போட்டுக்கிட்டு, சமையல் பண்ணிக்கிட்டு, வாக்கிங் நடக்கும்போது, இப்படி எல்லா நேரங்கள்லையும் சொல்லிக்கிட்டு ஒரு 21 தடவை சொன்னால் நினச்ச காரியம் நடக்கும். இந்த பரீட்சையில் இவ்வளோ மார்க் வாங்கணும், இந்த வேலையில் உயர்வு வரணும், உத்தியோகத்தில் தொழில் சிறக்கணும், அப்போ இந்த பாடலை நீங்கள் உங்கள் மனசில் சொல்லிக்கிட்டே செய்யலாம். நீங்கள் ஒரு 10 நாள் என் தொழில் நல்லா நடக்கணும், வருமானம் நல்லா வரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் காலையும் சாயந்தரம் சொன்னால் தொழில் அப்படி பெருக்கும். வேதம் அறிந்தும் அறிவறிய விகிர்தன் யாவன் வேத முடிவில் வீட்டிற்கும் அன்னதன், அதில் வராத விஷயங்களே இருக்காது. காரிய சித்தி மாலை அவ்வளவு சிறப்புடையது.
தவறாமல் நீங்கள் ரெக்கார்டை சேவ் பண்ணி வச்சு சொல்லுங்கள். இந்த காரிய சித்தி மாலையை நான் உங்களுக்கு இவ்வளோ முக்கியமாக ஏன் சொல்கிறேன்னா, நிறைய பேர் கேட்குறாங்க, இந்த காரியம் நடக்கணும், அந்த காரியம் நடக்கணும், குழந்தைகள் நல்லா படிக்கணும். அதுக்கு நீங்கள் அப்படி வேண்டிக்கிடலாம். என் குழந்தை நல்லா படிக்கணும்னு சொல்லலாம். என் திருமணம் வரணும், தடைபட்டு நிற்கிற திருமணத்தை நல்லபடியாக நடத்தி வை, நல்ல வாழ்க்கை துணையை காட்டு, இப்படின்னெல்லாம் நீங்கள் வேண்டி உங்கள் வேண்டுதலை மனசுக்குள்ளே வச்சு செய்யலாம். இந்த திருமணம் வரணுங்கிற பெண்கள் வந்து பன்னீர் ஊற்றி ஒரு அரை பாக்கெட்டு மஞ்சத்தூளை பன்னீரில் அப்படியே பிசைஞ்சு குழச்சி பிள்ளையார் பிடிச்சி சந்தன குங்குமம் வச்சு அருகம்புல் தூவி, அருகம்புல் நல்ல சுத்தமான இடத்துல இருந்து பறித்து வச்சு கழுவி அருகம்புல் போட்டு கும்பிட்டீங்கன்னா அப்படியே வேண்டுனது நடக்கும். காதல் பற்றி நிறைய கேட்காங்க. காதல் சக்சஸ் ஆக நினைத்த காரியம் நடத்தி தரும் மாலை காரிய சித்தி மாலை. கேது குற்றங்கள்லாம் மறையணும்னா நீங்கள் விநாயகர் வழிபாடு தான் செய்யணும். கேதுக்கு அதிபதி விநாயகர். அதனால தான் பாருங்க, அவர்கிட்ட 2 நாகம் இருக்கும். அந்த 2 நாகத்துக்கும் நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் ஒரு பாக்கெட்டு மஞ்சள் பொடியை முதல்ல என்ன செய்யணும், பால், தேன், தயிர், மஞ்சள், குங்குமம், பழத்தை பிசைஞ்சு அபிஷேகம், இப்படி அபிஷேகம் எல்லாம் செய்துட்டு கடைசியில் மஞ்சளை நல்ல சந்தனம் போல் கரைச்சி அந்த 2 நாகத்துக்கும் செவ்வாய்க்கிழமை தோறும் பூசி வெத்தலை பாக்கு பழம் வச்சு கும்பிட்டீங்கன்னா குழந்தை செல்வம் கண்டிப்பாக கிடைக்கும். நாகதோஷங்கள் விலகும். திருமண காரியம் நடக்க, குழந்தை பேர் கிடைக்க எல்லாம் நீங்கள் அந்த மாதிரி செய்யணும். விநாயகர் கழுத்தில் ஒரு கண்டு நூலை 3 பிரியா, 2 முழ நூலை 3 பிரியா எடுத்து 3 நூல் நல்ல மஞ்சள் தடவி 2 முழம் மஞ்சள் கயிறை ஆக்கி விநாயகர் கழுத்தில் 48 நாள் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா திருமணம் நடக்கும். ஒருத்தருக்கு கோபம் ரொம்ப வருதா வீட்டில், அப்பாவுக்கோ அண்ணனுக்கோ நமக்கே கூட வருதா, அபிஷேகத்துக்கு கொண்டு இளநீ கொடுங்க. இளநீ கொண்டு கொடுத்தீங்கன்னா கோபம் தீரும், குறையும். மல்லிகைப்பூ இலை போட்டு அரைச்சிச்சா உங்கள் மேலே யாராவது கோபிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்களுடைய கோபம் தீரும்.
மல்லிகை, முல்லை, ஜாதி கொடி, கனகாம்பரம், ரோஜா போன்ற பூக்களுடைய இலைகளை போட்டு நீங்கள் விநாயகரை வணங்கினால் அவங்க ஒரு சொந்த பந்தங்கள், உறவுகள் நம்ம மேலே கோபமாக இருக்காங்களா, அந்த கோபம் தீரும். இப்படி கணங்களின் அதிபதியான கணபதியை காரிய சித்தி மாலை சொல்லி நீங்கள் வணங்கினால் நிறைவேறாத காரியமும் நிறைவேறும். நாள்பட்டு திருமணங்கள் சொல்கிறாங்க, 30 வயசாச்சு, 40 வயசாச்சுன்னு. அந்த மாதிரி தடைப்பட்டு நிற்கிற காரியங்களை காரிய சித்தி மாலையை காலையிலையும் சாயந்தரமும் சொல்லி உங்கள் காரியங்களை ஜெயமாக்குங்க. மீண்டும் இதுபோல் ஆன்மீக தொடரோடு உங்களை சந்திக்கிறேன். பொறுமையோடு கேட்ட அருமைக்கு வணக்கம். தவறாமல் ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.